சூரிய புதன் சுக்கிரன் சனி இணைவு பலன் அப்படின்னு சொல்லிட்டு சோல் குயின் பிஜிஎம் கேட்குறாங்க. சூரியன் புதன் சுக்கிரன் சனி இணைவு எந்த இடத்துல இருக்குது? பொதுவாக சூரியன் புதன் சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள் மோஸ்ட்லி ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும், ஒரே இடத்துல நிற்கும். மிஞ்சி மிஞ்சி போனால் மூணு வீடு தாண்டாது, அதுக்குள்ளேயே தான் போயிட்டே இருக்கும். ஸோ இதில் யார் அதிகமாக நன்மையாடுவார்னா சூரியன் தான் ஆவார். சரிங்களா? புதனும் சுக்கிரனும் சூரியனோடு இணைந்து பயணிச்சிட்டு இருக்கும்போது சூரியன் அதிக பலன் அடைவாரு. இங்க சனி உள்ள வந்த பொழுது என்ன அர்த்தம்? இந்த சூரியன் மேல ஒரு சின்ன ஒரு சின்ன பாய்சனை கொடுத்த மாதிரி ஆயிடுது. இது எந்த லக்னத்தை பொறுத்து இருக்குது. அப்ப சூரியனுடைய காரகத்துவங்கள் அடிவாங்குது. தந்தை மகன், சூரியனும் சனியும் ஒரு இடத்துல உட்காந்துட்டாங்க அப்படின்னா கண தந்தை மகன் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. சூரியனுக்கும் சனிக்கும் எதிர்த்தன்மை கொண்ட கிரகங்கள். அப்ப ரெண்டு ஒரே இடத்துல உட்கார்ந்து இருந்துச்சுன்னா கடுமையான எதிர்த்தன்மை இருக்கும். அந்த இடத்துல புதனும் சுக்கிரனும் தான் அதை சரிப்படுத்துறாங்கன்னு அர்த்தம். இந்த இடத்துல டிகிரி பாயிண்ட் ஆஃப் வியூல வந்துடணும். சூரியனோடு மிக நெருக்கத்துல சனி நிற்கிறாரா, சூரியனோடு ஆஹ் சுக்கிரன் புதன் நெருக்கமாக இருக்குது, அதற்கு அடுத்த டிகிரியில தான் சனி நிற்கிறாரா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த அடிப்படையில் இருக்கும்போது சூரியனுக்கும் சனிக்குமான இடைவெளி அதிகமா இருக்குது. சூரியனும் சனியும் ரொம்ப பெரிய அளவுல இணைவுல ஒரு பத்து டிகிரி தாண்டி நிற்கிறாங்கன்னா அது பாதிப்பு கிடையாது, பயப்பட வேண்டாம். சரிங்களா?